இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
இந்த வருடம் ஜனவரி மாதம் ஏறக்குறைய முடிந்துவிட்டது. உங்கள் புத்தாண்டு ரெசல்யூஷன் எப்படி போகுது? ஜிம்மில் சேர்ந்தீர்களா? டயட் ஃபாலோ பண்றீங்களா? இல்ல ஏற்கனவே விட்டுட்டீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் இல்ல, நம்மில் பெரும்பாலானோர் புத்தாண்டு என்றாலே பெரிய பெரிய சபதங்களை எடுப்போம். ஆனா ஜனவரி மாதம் முடிவதற்குள்ளாகவே அது காற்றில் கரைந்துவிடும். ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அப்ரோச் சொல்ல போறேன். அதுதான் மைக்ரோ ஹேபிட்ஸ். பெரிய மாற்றங்கள் வேண்டாம், சின்ன சின்ன பழக்கங்கள் போதும். இந்த 5 மைக்ரோ ஹேபிட்ஸ் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் இந்த 2026இல் உங்களை ஒரு புதிய மனிதராக மாற்றிவிடும். ரெடியா? சரி, ஆரம்பிக்கலாம். முதல் மைக்ரோ ஹேபிட் தூக்கம். தூக்கம் ஒரு தவம். அதுதான் நம் ஆரோக்கியத்தின் ஆணிவேர். ஆனா நம்மில் பலர் தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நெட்ஃபிளிக்ஸ் சீரிஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் என்று ரீசன்ஸ் நிறைய இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, குறைந்தது 7 மணி நேர தூக்கம் அவசியம். அது மட்டும் இல்லாமல் கன்சிஸ்டன்ட் ஸ்லீப் ரூட்டீன் மெயின்டைன் பண்ணுங்க. எப்போதும் சேம் டைம்ல படுக்கைக்கு போங்க, சேம் டைம்ல எழுந்துருங்க. இதுல மிக முக்கியமான விஷயம், படுப்பதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னாடி மொபைல் போனை டச் கூட பண்ணாதீங்க. அந்த ப்ளூ லைட் உங்கள் பிரெயினை கன்ஃபியூஸ் பண்ணிடும், உங்க பாடி கிளாக்கே டிஸ்டர்ப் பண்ணிடும். அதனால தான் தூக்கம் வராமல் அவதிப்படுறீங்க. சோ பெட்ரூம்ல ஃபோன் வேண்டாம். அதுக்கு பதிலா ஒரு புக் படிங்க, லைட் மியூசிக் கேளுங்க, அல்லது மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த சிம்பிள் சேஞ்சே உங்கள் ஸ்லீப் குவாலிட்டியை டிராமட்டிக்கலி இம்ப்ரூவ் பண்ணிடும். இரண்டாவது மைக்ரோ ஹேபிட் டெய்லி வாக்கிங். 20 நிமிடம், அவ்வளவுதான். ஆனால் டெய்லி. மார்னிங்ல இருந்தாலும் சரி, ஈவினிங்ல இருந்தாலும் சரி, லஞ்ச் பிரேக்ல இருந்தாலும் சரி, ஆனா அவுட்டோர்ல வாக் பண்ணுங்க. ஃப்ரெஷ் ஏர், சன்லைட், நேச்சர் இவை எல்லாம் உங்க மூடை பூஸ்ட் பண்ணும், எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஏன் வாக்கிங் எம்பசைஸ் பண்றேன் தெரியுமா? நாம எல்லாரும் டெஸ்க் ஜாப் பண்றோம், ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் உட்காந்துருக்கோம். சயின்டிஸ்ட் சொல்றாங்க, sitting is the new smoking. ஒரே இடத்துல அமர்ந்திருப்பது புகைப்பிடித்தலுக்கு சமம். Heart disease, diabetes, obesity, depression எல்லாத்துக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா டெய்லி 20 நிமிடம் வாக் பண்ணா இந்த எல்லா ப்ராப்ளம்ஸையும் ப்ரிவென்ட் பண்ணலாம். பிளஸ் கிரியேட்டிவிட்டி பூஸ்ட் ஆகும், ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும், ஸ்லீப் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். One stone, multiple birds. மூன்றாவது மைக்ரோ ஹேபிட் டிஜிட்டல் டீடாக்ஸ். இது மிக முக்கியம். நோ ஃபோன் ஜோன்ஸ் கிரியேட் பண்ணுங்க. மீல்ஸ்ல ஃபோன் வேண்டாம். ஃபேமிலியோட சாப்பிடும்போது கான்வர்சேஷன் பண்ணுங்க, அவங்களோட கனெக்ட் ஆகுங்க. ஸ்லீப் டைம்ல ஃபோன் வேண்டாம். அது நான் ஆல்ரெடி சொன்னேன். ஆனா இதுல ஒரு டீப்பர் பெனிஃபிட் இருக்கு. ஃபோன்ல கான்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணுவோம், நியூஸ் படிப்போம். இதெல்லாம் நம்ம மைண்டை கான்ஸ்டன்டா ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருக்கு. mental பீஸே இல்லாம போயிடுது. ஆங்ஸைட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ஃபோக்கஸ் ரெடியூஸ் ஆகுது, ரிலேஷன்ஷிப் சஃபர் ஆகுது. ஆனா நோ ஃபோன் ஜோன்ஸ் கிரியேட் பண்ணா mental கிளாரிட்டி வரும், ஃபேமிலி பாண்டிங் இம்ப்ரூவ் ஆகும், பிரசன்ட் மொமெண்ட்ல லிவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, டிஃபரன்ஸ் தெரியும். நான்காவது மைக்ரோ ஹேபிட் ஹைட்ரேஷன். ரொம்ப சிம்பிளா தோணும், ஆனா மிக பவர்ஃபுல். ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யுங்க. மார்னிங்ல எழுந்ததும் ஃபர்ஸ்ட் திங் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிங்க, எம்டி ஸ்டமக்ல. இது உங்கள் மெட்டபாலிசத்தை கிக் ஸ்டார்ட் பண்ணும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், டாக்ஸின்ஸை ஃப்ளஷ் அவுட் பண்ணும். நம்மில் பலர் டீஹைட்ரேட்டடா இருக்கும், அது தெரியாமலே. Headache, fatigue, poor concentration, dry skin இதெல்லாம் டீஹைட்ரேஷன் சிம்டம்ஸ் தான். ஆனா ப்ராப்பர் ஹைட்ரேஷன் மெயின்டைன் பண்ணா எனர்ஜி லெவல்ஸ் பூஸ்ட் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகும், பிரெயின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், வெயிட் மேனேஜ்மெண்ட் ஈஸி ஆகும்.
வாட்டர் பாட்டில் எப்போதும் கூட வச்சுக்கோங்க. அவர்லி ரிமைண்டர் செட் பண்ணுங்க. Small sips, frequent intervals. ஐந்தாவது மற்றும் கடைசி மைக்ரோ ஹேபிட் mindfulness. தினமும் 5 நிமிடம், அவ்வளவுதான். காலையிலோ அல்லது இரவிலோ 5 நிமிடம் அமைதியாக உட்காருங்க. மெடிடேஷன் பண்ணுங்க அல்லது கிராட்டிடியூட் ஜேர்னல் மெயின்டைன் பண்ணுங்க. டெய்லி மூன்று விஷயங்களை ரைட் பண்ணுங்க, இன்னைக்கு எதுக்கு கிரேட்ஃபுல்லா இருக்கீங்கன்னு. இது உங்கள் mental ஹெல்த்துக்கு அற்புதம் பண்ணும். ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும், பாசிட்டிவ் திங்கிங் இன்க்ரீஸ் ஆகும், எமோஷனல் ஸ்டெபிலிட்டி வரும், செல்ஃப் அவேர்னஸ் டெவலப் ஆகும். லைஃப்ல எத்தனை குட் திங்ஸ் இருக்குன்னு ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ரிலேஷன்ஷிப்ஸ் பெட்டர் ஆகும். ஓவரால் லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கே, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? அதுதான் மைக்ரோ ஹேபிட்ஸின் beauty. Simple, achievable, sustainable. Grand resolutions fail ஆகிறதுக்கு காரணம் அவை too ambitious, too difficult, too overwhelming. ஆனால் இந்த மைக்ரோ ஹேபிட்ஸ் டெய்லி லைஃப்ல ஈஸியா இன்டெகிரேட் பண்ணலாம். வெற்றியின் ரகசியமே கன்சிஸ்டன்சி தான். தினமும் இந்த ஐந்து ஹேபிட்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வீக், 2 வீக்ஸ், ஒரு மந்த், ஸ்லோலி அது உங்க லைஃப் ஸ்டைலின் பார்ட் ஆயிடும், ஆட்டோமேட்டிக் ஆயிடும். எஃபர்ட்டே தேவைப்படாது. இந்த ஐந்து மைக்ரோ ஹேபிட்ஸையும் கம்பைன் பண்ணா என்ன நடக்கும் தெரியுமா? Better sleep means more energy. More energy means better workouts and walking. Digital detox means better mental peace. Proper hydration means better physical function. Mindfulness means better emotional regulation. எல்லாமே இன்டர் கனெக்டட். ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் ட்ரிகர் பண்றது இன்னொரு பாசிட்டிவ் சேஞ்ச் தான். காம்பவுண்ட் எஃபெக்ட். 2026ஆம் ஆண்டு உங்களை ஒரு புதிய ஆரோக்கியமான மனிதராக மாற்றும். பிசிக்கல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், mental கிளாரிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ரிலேஷன்ஷிப்ஸ் ஸ்ட்ரென்தன் ஆகும், ப்ரொடக்டிவிட்டி பூஸ்ட் ஆகும், ஹாப்பினஸ் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். லைஃபே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும்.
சோ இன்னிக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. டுமாரோக்கு வெயிட் பண்ணாதீங்க. இந்த ஈவினிங்லயே ஏர்லியா படுங்க. டுமாரோ மார்னிங் வாட்டர் குடிச்சு வாக்குக்கு போங்க. லஞ்ச் டைம்ல போனை அசைடு வச்சு மைண்ட்ஃபுல்லி சாப்பிடுங்க. ஈவினிங்ல 5 நிமிடம் மெடிடேஷன் பண்ணுங்க. Small steps, big transformation. Remember, consistency is the key. இந்த மைக்ரோ ஹேபிட்ஸ் உங்கள் மேக்ரோ லைஃபை கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிடும். Ready to become the best version of yourself in 2026?
நண்பர்களே, இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். ஆனா இது ஒரு முடிவு இல்ல, இது ஒரு ஆரம்பம் தான். நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.